ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So promo three வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது நீ வந்து பாடி லாங்குவேஜில் சில விஷயங்கள் பண்ணுற, அது வந்து கண்டிப்பாக இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்றது உண்மைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது ஏன்ச்சு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோக்கியனாக இருக்கணும்ல. இப்போது நான் வந்து நல்லவனாக இருந்தால் தான் எந்திரிச்சு சார் அவன் தப்பு பண்ணுறான் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நானே கேடு கட்டத்தனமாக சில விஷயங்கள் பண்ணிட்டு எந்திரிச்சு சார் அந்த பையன் வந்து தப்பு பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அது எவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் தான் இன்னைக்கு நடந்து தொலைஞ்சிருக்கு. சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா முத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலில். வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு போங்க மக்களே, லைக்கே போட மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பண்ணிடுங்க. இப்போ சௌந்தர்யா மேட்டருக்கு வருவோம். ஆனந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் நீங்கள் பேசும்போதே அவங்களுடைய ரூடு டோன் அண்ட் ஆட்டிடியூட்லாம் பயங்கரமாக இருக்கும். இப்போ சௌந்தர்யாவாச்சு ரெண்டு மூணு தடவை கேட்டுட்டு அப்புறம் மூஞ்ச காட்டுறது இதெல்லாம் நடக்கும். ஆனந்தி வந்து ஆன் the spot லிசனிங்கே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க வார்த்தையால் அடிப்பாங்க. முத்துக்குமரன் அதே மாதிரி தான் பண்ணுறான், வார்த்தையால் அடிக்கிறான். ஸோ எல்லாருமே அங்கே ஒரு ஒரு ஸ்டைலில் ஒருத்தவங்களை பிளாக் பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. சௌந்தர்யா அதை பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் இதை பண்ணுறாங்க, ஏன் ஆட மாட்டுறாங்க, ஒரு மேனர்ஸ் இல்லை. உட்காந்து எவனாவது பேச வரும்போது காலை அப்படியே மேலே தூக்கி போட்டு உட்காந்துருக்குது, படுத்துக்கிட்டே பேசுறது, ஒருத்தன் வந்து டக்குன்னு வர்றப்ப எந்திரிச்சு உட்காந்து பேசுறது இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்ட் பண்ணால் சௌந்தர்யா பெட்டர் பிளேயர் தான், not so bad. ரெண்டு வாரம் முதல் இருந்த மாதிரி இல்லாமல் மிக்சர் திங்காமல் மூணாவது வாரத்துலேருந்து ஒரு கேம் ஆடுறாங்கல்ல, அதை அப்படியே கண்டினியூ பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த உத்தமர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் இருந்துச்சாங்கல்ல, ஒன்று வந்து முத்து, சரி ஒத்துக்கிறேன், முத்து வந்து ஓகே தாங்க சரி. ஆனால் அந்த கண்ணியம் இஷ்யூவில் வந்து கொஞ்சம் ஒரு வார்த்தையை விட்டார்ல, அந்த மாதிரி பெண்களை வந்து நாங்கள் வந்து கண்ணியமாக பார்க்குறோம், பெண்களை வந்து டாஸ்க் ஆடாமல் பார்த்துன்னே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது கூட விட்டுருங்க சார், ரைட்டு, நம்ம நம்மளை பற்றி பெருமையாக பேசாமல் யார் பேசுவா அப்படின்னு சொல்லி விட்டுறலாம் முத்துவை, சரிங்களா. அடுத்து வந்து நம்ம அருண் எடுத்துக்கோங்க. அருண் வந்து லிட்ரலாக மூஞ்ச காட்டுற மாதிரி ஜாக்லின்ட்ட வந்து அப்படி ஏறி வரேன், ஏய் யார் ராணி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. அப்போ அவன் அது சொல்கிறதுக்கு உரிமையே கிடையாது. அவனும் மூஞ்ச காட்டி சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ அவன் ஊன்றான். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக தான் தெரியுது. ஆக்சுவலாக பேசிக்காக சொல்லலாங்க, இந்த மாதிரி சௌந்தர்யாவோட ரியாக்ஷன்ஸ் வந்து சில இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது சார், பார்க்க சகிக்கலை, நம்மளை போட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது சார், ஒரு விஷயம் பேசவே முடியலன்னு சொல்லிட்டு பண்ணலாம். அதை விட்டு இவங்க பண்ணுறது முத்துக்குமரன்லாம் பாடி லாங்குவேஜ் பண்ணுறேன்ட்டு இப்படிலாம் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப என்ன, இந்த பாய்ஸ் படத்தில் ஒருத்தன் பண்ணுவான் தெரியுமா, அது என்னது எவனும் தெரியல, பரத் தான் நினைக்கிறேன், அடிப்பான்ல, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன் முத்துக்குமரன். ஏன் சொல்லுங்க அதை, நீங்களே மார்க்கிங் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து உலக உத்தமர் ஒருத்தர் இருக்கார், உலக உத்தமர்னு ஒருத்தர் இருக்கார் இந்த பிக் பாஸ் சீசனில், யாருன்னா விஷால். அவர் ஏஞ்சி வந்து சார் அவங்களாம் பழசு சார் அதெல்லாம் பண்ணுறது, இப்போல்லாம் வேற மாதிரி டெக்னிக்காக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். டேய் மூதேவி, நீ உள்ள இருக்கிற எல்லாத்தையுமே பாடி ஷேம் பண்ணுற, கேவலப்படுத்துகிற, ஆ முத்துவை பண்ணுற, சரி முத்துவாச்சும் முன்னாடி பண்ணுற, மூஞ்சி முன்னாடி சௌந்தர்யா எவ்வளோ தூரம் வந்து ட்ரை பண்ணுற. ம் ஜெஃப்ரின்னு ஒரு மூதேவி இருக்குது, அது சௌந்தர்யாவை ஒரு அரை மணி நேரம் மிமிக்ரி பண்ணாலும் பரவாயில்ல, உட்காந்து முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணும் போல் உட்காந்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு. So much needed roast for Soundarya, கண்டிப்பாக வேணும் இது. அப்போ தான் அவங்களுடைய கேம் வந்து உருப்படும். இல்லாட்டி இப்படியே வந்து எல்லாத்தையும் முடியை தூக்கி போடுறது இப்படியே பண்ணிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னன்னா, நம்ம நொன்னே விஜய் சேதுபதி பற்றி பேசி ஆகணும். ஏன்டா உங்களுக்குலாம் வந்து கண்ணு தெரியாதா விஷால் எங்கே இருக்கேன், கோமாக்கு போயிடுவீங்களா? அதே மாதிரி சாச்சனாக்கு என்ன ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க அப்படியே பெரிய பருப்பு மாதிரி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஷால் எவ்வளோ தூரம் பண்ணுறப்ப ஒரு வார்த்தை அவனுக்கு எதிராக கேட்டால் மனசுக்குள்ளேயே சாரி சொல்லிக்கோங்கன்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறது, போட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறது இல்லை இந்த சௌந்தர்யா மாதிரி. இன்னொருத்தைய கண்ணிலே காட்டுறது இல்லை. சாச்சனா என்ன பண்ணுறா, என்ன பண்ணிட்டு இருக்கா, என்ன தேவை, எவ்வளோ ரூல்ஸ் பிரேக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா அவ பாட்டு, அவ அவ வீடு மாதிரி உட்காந்து ராணி மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. பிள்ளை பெத்த பிள்ளை கூட என்ன சொல்றது, இவன் வேற அவன் வேற என்ன பாருங்க ஒருத்தன் விஜய் சேதுபதி பையன், அவனே பரவாயில்ல போல, அவனே இங்கே வந்திருக்கலாம். அது கூட உன் பொண்ணு நீ ஃபேவரிசம் பார்க்குறேன்னு சொல்லி விட்டு போயிடலாம். இது யாரோ பெத்த பிள்ளைடா, அவங்க மகாராஜா ஒரு பொண்ணா நடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எதுவுமே கேட்காம அப்படியே சொம்பு அடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபக் தீபக் கிட்ட போக மாட்டார், போட்டால் கடிச்சு வச்சிருவாங்க போல தீபக், அந்த மாதிரி பயப்படுறான். ஸோ இந்த மாதிரி சில இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பாருங்கள் கண்டஸ்டன்ஸை, அப்போ தான் இந்த கேம் வந்து உருப்பிடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் இதை என்ன நினைக்கிறீங்க? ஆனால் விஷால் நீ இதை சொல்லாமடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்பு. குட் பை.